வணக்கம், என்னுடைய பேர் பூமாராணி. நான் ஹீலராக இருக்கேன். நான் கவுன்சிலிங் கொடுக்குறேன். நான் டீச்சிங் பண்ணுறேன். குழந்தைகளுக்கான சிகிச்சை, படிப்பிற்கான சிகிச்சை பண்ணுறேன். வியாபாரம் மேலும் சிறப்பாக நடப்பதற்கு சிகிச்சை பண்ணுறேன். ஒரு நபர் ஏதாவது நோயோடு இருந்தாங்கன்னா அந்த நோய் சரியாவதற்கு சிகிச்சை குணமளிக்கக்கூடிய சிகிச்சையாளராக இருக்கேன். சிகிச்சைனா என்ன, ஹீலிங்னா என்ன அப்படின்னா, ஒருத்தர் மற்றவங்களை தொட வேண்டியதில்லை, நான் மற்றவங்களை தொட வேண்டியதில்லை, மருந்து மாத்திரையும் சாப்பிட வேண்டியதில்லை. இது எல்லாமே எனர்ஜி பேஸ்டான ஹீலிங். எனர்ஜினா என்ன? சந்தோஷங்கிறது ஒரு எனர்ஜி, வருத்தம் அப்படிங்கிறது ஒரு எனர்ஜி, கோபம் அப்படிங்கிறது ஒரு எனர்ஜி, பண வளமை அப்படிங்கிறது எனர்ஜி. அப்போது இது முழுக்க முழுக்க தேவதைகளும் கடவுளும் நமக்கான செய்தி என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான முன்னுரை தான் இந்த விளக்கங்கள். இதை நான் சொல்கிற ஒவ்வொருத்தரும் நம்பிக்கையோட 3 அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நற்குணங்களும் மேம்படும், நல்ல விஷயங்கள் நீங்கள் நிறையா கற்றுப்பீங்க. நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா மற்ற வீடியோஸ் மாதிரி மிக சாதாரணமாக இருக்காது. இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எனர்ஜி பற்றின வீடியோ. மேலும் இதில் பல சுவாரஸ்யமான தகவல்கள் உங்களுக்காக காத்துட்ருக்குது. எனர்ஜினா என்ன அப்படிங்கிறது ஆழமான விளக்கங்கள் இருக்குது. நீங்கள் யாராவது என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த நம்பரில், இந்த கீழே இருக்க நம்பரில் என்னை காண்டாக்ட் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் மூலமாக காண்டாக்ட் பண்ணிக்கலாம். மேலும் பல பேர் பல ஆதரவு தந்திருக்கீங்க ஏற்கனவே போட்ட வீடியோவுக்கு, அதற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருமே இதை நம்பிக்கையோடையும் ஆசையோடையும் பண்ணுங்க. கண்ணுக்கு தெரியாத ஒளி தேவதைகளும் கடவுளும் இருப்பது உறுதி, நிரூபணமான ஒன்று. நம்ம இன்னைக்கு மேச ராசிக்கான பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அது கடவுளும் ஏஞ்சல்ஸும் நமக்கான செய்தி தராங்க. அது என்ன செய்தி அப்படிங்கிறத பார்க்கலாம். மேலும் கடவுள் இருப்பது தானே புலனாகிறது அப்படின்றத நம்ம நிரூபணம் பண்ணுற மாதிரி இருக்குது. எல்லாருமே இதை பார்க்குறவங்க எல்லாருமே 3 அப்படின்னு டைப் பண்ணுங்க மெசேஜஸில். 3 அப்படின்னா அன்பு, அறிவு, ஆற்றல் அப்படின்னு அர்த்தம். நமக்கான செய்தி கடவுள் என்ன கொடுக்குறாங்க இந்த மாதத்திற்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதை எல்லாருமே ரொம்ப ஜாலியாக எடுத்துக்கோங்க. வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமான விஷயங்களும் இருக்கும், வேண்டாத விஷயங்களும் இருக்கும். அப்போ நம்ம நேரான பாதையை மட்டும் நம்ம தேர்ந்தெடுத்து நம்ம போகலாம். உங்களுக்கான செய்தி என்ன அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேன்.
Both pleasant and unpleasant experiences are necessary for our growth. All are ultimately good. நம்ம வாழ்க்கையில இன்பமும் துன்பமும் கலந்து தான் இருக்கும். இரவு பகல் எல்லாமே கலந்து தான் இருக்கும் இல்லையா? நம்ம வந்து வாழ்க்கையில ஒரே மாதிரியா இனிப்பான விஷயங்களே நடந்துட்டு இருக்காது, கசப்பான விஷயங்களே நடந்துட்டு இருக்காது. ரெண்டுமே மாறி மாறி கலந்தது தான் வாழ்க்கை. நீங்க யாரோட வாழ்க்கையை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா கூட ஒரு சைக்கிள் மாதிரி தான் இருக்கும். ஒரு தலைமுறையினர் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வந்து ரொம்ப டாப்ல இருந்திருப்பாங்க. அடுத்த தலைமுறையினர் வந்து திரும்பவும் வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகி திரும்ப மேல வந்திருப்பாங்க. இந்த மாதிரி வாழ்க்கையில ஒவ்வொரு நபருக்கும் அவங்களுக்கு ஏற்படக்கூடிய அனுபவங்கள் வந்து வெவ்வேறு. சந்தோஷமான அனுபவங்கள் அப்படின்னு சொல்லும்போது நம்ம இனிப்பே நிறைய சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது இல்லையா? காரமும் சாப்பிட்றோம். அப்ப ரெண்டுமே சேர்ந்தது பேலன்ஸ்டு லைஃப் கிடைக்கும். ஒருத்தருக்கு ரொம்ப நீண்ட நாளா துன்பமாகவே இருந்தது அப்படின்னு யாரையும் சொல்ல முடியாது. நீண்ட நாளாகவே இன்பம் இருந்தது அப்படின்னு சொல்ல முடியாது. இரண்டுமே கலந்ததுதான் வாழ்க்கை. அப்போ இன்பமும் துன்பமும் கலந்ததுதான் வாழ்க்கை. அந்த துன்பம்ன்றதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா நம்ம அனுபவ பாடங்களா எடுத்துக்கலாம். அதே இடத்துல இருக்காம யார் ஒருவர் அதுல இருந்து மேல வர்றீங்களோ அவங்க வந்து அன்னைக்கே வெற்றி அடைஞ்சிட்டீங்க. அப்ப அந்த அனுபவம் தர்றதுக்காக தான் கடவுள் நமக்கான செய்தி தர்றாங்க. அப்போ எல்லா விஷயங்களுமே நன்மைக்கு தான் அப்படின்னு சொல்றாங்க. பிளசன்ட் அப்படின்னா ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள். சந்தோஷமான விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நடக்கும்போது நமக்கு எப்படி இருக்கும்? அது முக்கியமான தருணங்கள். ஒரு திருமணமா இருக்கட்டும், ஒரு குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து நமக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். அதெல்லாம் வந்து பிளசன்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. நமக்கு வேண்டாத எண்ணங்கள், யாராவது ஏதாவது சொல்லிட்டாங்க, இல்லை ஏதாவது நமக்கு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா நம்ம என்ன ஆயிடுவோம்? ரொம்ப டவுன் ஆயிடுவோம். அந்த பிரச்சனையவே நினைச்சு பல முறை யோசிச்சு யோசிச்சு அது வந்து பெருசாகுது. அப்ப அதுல இருந்து என்ன பாடம் கத்துக்கலாம், அதுல இருந்து நான் எப்படி மேல வர்றேன், நான் எப்படி அதுல இருந்து ஜெயிக்கிறேன் அப்படிங்கிறது தான் உங்களுக்கான பாடம். நீங்க திரும்ப திரும்ப ஒரே விஷயங்கள்ல அடி வாங்குறீங்க அப்படின்னா அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு நீங்க முயற்சி பண்ணணும். மேலும் அதுதான் நமக்கான பாடம். எப்படி நான் இதை உறுதியா சொல்றேன்? நீங்க வந்து ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்கிறீங்க, ஒரு பிஏ படிக்கிறீங்க, ஒரு பிஎஸ்சி படிக்கிறீங்க அப்படின்னா பிஏல வந்து இல்ல பிஎஸ்சியில எதுலயோ ஒரு சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆயிட்டீங்கன்னா அந்த சப்ஜெக்ட்ல தானே நீங்க பாஸ் ஆகணும். ஏற்கனவே 100 மார்க்ஸ் எடுத்ததுல நீங்க பாஸ் ஆகணுமா? இல்ல. அதே போல நமக்கு எந்த விஷயத்துல உறவு சிக்கலா இருக்கலாம், இல்ல பண பிரச்சனையா இருக்கலாம், இல்ல ஆரோக்கியத்துல பிரச்சனையா இருக்கலாம், எதுல நம்ம திரும்ப திரும்ப மாட்டி அடி வாங்குறோமோ அந்த விஷயத்துல நம்ம பாடம் கத்துக்க வேண்டியது இருக்கும். பாடம்னா என்ன அப்படின்னா நம்ம ஸ்கூல்ல போய் கத்துக்கிட்டதுதான் பாடமா? இல்ல, வாழ்க்கை பாடம். தினம் தினம் வாழ்க்கையில மேடு பள்ளங்கள் இருக்கு. இதைத்தான் வந்து கடவுள் நமக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, நல்ல விஷயங்களும் இருக்கும், நல்ல விஷயங்கள் இல்லாததும் இருக்கும். அப்ப அதை அனுபவங்கள் மூலமாக அதை கத்துக்கிட்டு அதுல இருந்து நம்ம எப்படி ஒரு ஸ்டெப் மேல வர்றோம் அப்படின்னா எல்லாருமே சக்சஸ் தான். அப்போ எல்லா விஷயங்களுமே நமக்கு வந்து ஒரு பாடத்தை கொடுக்குது, ஒரு நல்ல அனுபவத்தை கொடுக்குது. ஸோ யாருக்கெல்லாம் இந்த மாதிரி நல்ல அனுபவங்கள்லாம் இருக்குது, நீங்க அந்த பாடத்தை அதுல இருந்து கத்துக்கிட்டீங்க, அவங்க எல்லாருமே 3 அப்படின்னு டைப் பண்ணுங்க. Thank you.